ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபணகேதவே ஸ்ரீ குரவே நம. சிம்மம் ராசிக்கான ஆனி மாத கோச்சார கிரக நகர்வுகளை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது உங்கள் ஜென்மத்திலே, அதாவது சிம்மத்திலே கேது, உங்கள் ராசியிலே கேது மற்றும் செவ்வாய் இணைவு பெற்று நிற்கிறது. செவ்வாய் மகம் நட்சத்திரத்திலிருந்து கேதுவின் சாரமும், கேது பகவான் உங்கள் ஜென்ம நட்சத்திர ராசி, உங்கள் ராசிநாதனுடைய நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திரத்திலும் சாரம் வாங்கி நிற்கிறார்கள். இப்போது ஜென்மத்திலே கேது இருந்தாலும் கேது நின்ற ஸ்தானாதிபதி நின்ற ஸ்தானத்திற்கு ஒரு பலன் உண்டு. அதன் அடிப்படையிலே பார்க்கும் பொழுது கேது பகவான் நின்ற ந நின்ற ராசி சிம்மம் உங்கள் ஜென்மம், ஜென்மத்தின் அதிபதியான சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் நின்று நல்ல யோக பலனை தரப்போகிறார். பொதுவாகவே கேது ஜென்மத்தில் நின்றாலே பாதிப்பான பலன் என்பதுதான் ஜோதிட விதியாக இருந்தாலும், கேது நின்ற ஸ்தானத்தின் அதிபதி நின்ற பலன் நின்ற ஸ்தான பலன் ஒன்று உண்டு. அதன் அடிப்படையிலே பார்க்கும் பொழுது பதினொன்னிலே சூரிய பகவான். அப்போது இதுவரைக்கும் இருந்து வந்த மனக்கவலைகள் மாறும். தேவையில்லாத பிரச்சனைகளை நினைத்து மனக்குழப்பத்தில் இருந்தவர்கள், உடல் ரீதியாக பாதிப்பில் இருந்தவர்கள் அனைவருக்கும் உடல்நலக் கோளாறு சரியாகும், மனக்கவலை மாறி மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை தரப்போகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் பதினொன்றில் லாபஸ்தானத்தில் உங்கள் ஜென்மநாதன் நிற்கிற காரணத்தினாலே அரசு உத்தியோகம் செய்பவர்களுக்கு ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, அரசு அனுகூலம் பெற்ற அனைத்து தொழில்கள் சார்ந்தவர்களுக்கும் நல்ல தொழில் மேன்மை உண்டு, தொழில் முன்னேற்றம் உண்டு. அரசு சார்ந்த தொழில்களை செய்பவர்களுக்கு அரசு வழியிலே வர வேண்டிய பண வரவு தாமதப்பட்டவர்களுக்கு தன வரவு கிடைக்கப்பெறும். அதிலே லாபம் அதிக அளவிலே கிடைக்கக்கூடிய அளவிலே நீங்கள் டெண்டரோ கான்ட்ராக்டோ எடுக்கக்கூடிய யோக பலனையும் தரும். சூரியனுடன் குருவும் இணைவு பெற்று நிற்கிறது. அதாவது மிருகசீரிசம் நட்சத்திரத்திலே குரு பகவானும் சூரிய பகவானும் செவ்வாய் சாரம் பெற்று நிற்கிறது ஒரு காரணம். மேலும் பார்த்தீங்கன்னா குரு இணைவு பெற்று பதினொன்றிலே நிற்பது வியாழ நோக்கம் என்று சொல்லக்கூடிய யோக பலனையும் தருகிறது. அதன் அடிப்படையிலே பார்க்கும்பொழுது உங்களுக்கு மனக்கவலைகள் மாறும், மகிழ்ச்சியான சூழ்நிலையை நிலவும். இந்த மாணிக்க கற்கள் விற்பனை செய்பவர்கள், தங்க தொழில் செய்பவர்கள், தங்க கடை வைத்திருப்பவர்கள், தங்க நகைக்கடை வைத்திருப்பவர்கள், தங்கம் சார்ந்த தொழிலில் ஈடுபடுபவர்கள், தந்தை வழி குலத்தொழிலிலே ஈடுபடுபவர்களுக்கு தொழிலிலே முன்னேற்றம், வியாபாரம் செய்பவர்களுக்கு வியாபாரத்திலே நல்ல யோக பலன்.
வியாபார விருத்தி, தொழில் விருத்தி அப்படின்னா ஒரு இடத்தில் வைத்திருக்கக்கூடிய கடைகளை பல இடங்களுக்கு விருத்தி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, விரிவுபடுத்தக்கூடிய ஒரு அமைப்பு, தொழில்களையும் பல பல இடங்களுக்கு விரிவுபடுத்தக்கூடிய யோக பலனையும் தரும். இப்போ நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம், இதுவரைக்கும் இருந்து வந்த பாதிப்பு, சிம்மத்திற்கு இருந்த பாதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஏழாம் இடமான கலத்திரஸ்தானம் சப்தமஸ்தானத்திலே சனி பகவானும் ராகு பகவானும் இணைந்து நிற்கிறார்கள். இருவருமே குருவின் சாரம் வாங்கி நிற்கிறார்கள். அதாவது பூரட்டாதி நட்சத்திரத்திலே குருவின் சாரம் பெற்று நிற்பதனால் ஒன்று, இரண்டாவது குரு மிதுனத்தில் நின்று உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடமான மிதுனத்தில் நின்று ஒன்பதாம் பார்வையாக சனியும் ராகுவையும் பார்க்கிறார். கண்டகச்சனியாக இருந்து இதுவரை சனி பகவான் உங்களுக்கு கொடுத்து வந்த பிரச்சனைகள் அகலும். அப்படின்னா கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளுடன் பிரச்சனை, பிரிவினை, கருத்து வேறுபாடுகளால் கூட்டு தொழில் பிரிந்த ஒரு அமைப்பு, இல்லைனாலும் ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருக்கக்கூடிய அமைப்பு, தொழில் நடக்கும், ரெண்டு பேருக்குள்ள சண்டை சச்சரவு, இதெல்லாமே மாறி கூட்டு தொழில் சிறக்கும். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த பிரச்சனைகள் மாறி பிரிவினைகள் மாறி ஒன்றிணையக்கூடிய யோக பலனையும் தரும். இந்த கண்டகச்சனியினால் இருந்து வந்த பாதிப்பு, வம்பு வழக்கு பிரச்சனைகள் இது வரைக்கும் உங்களை தேடி வந்திருக்கும். வழக்கு பிரச்சனைகள் எல்லாமே உங்களை தேடி வந்திருக்கும். அந்த வம்பு வழக்கு பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த வம்பு வழக்கு பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். அது எல்லாமே சரியாக உங்களுக்கு சாதகமான தீர்ப்பையும் தரும். வம்பு வழக்கு பிரச்சனைகளும் தீரும். அதே நேரத்தில் வெகுமதிகள் கிடைக்கப்பெறும். இது வரைக்கும் நீங்கள் கடினமாக உழைத்து செய்த ஒரு வேலை காரியங்களுக்கு வெதிம வெகுமதிகள் கிடைக்கக்கூடிய யோக பலனும் உண்டு. இந்த குரு பகவானின் பாக்கிய பார்வையான அந்த ஒன்பதாம் பார்வை சனி ராகுவால் இருந்த தடைகள் மாறும், பிரச்சனைகள் சரியாகும். மேலும் உங்கள் ராசிக்கு இரண்டு மற்றும் பதினொன்று அதிபதியான புதன் அட்டமத்திலே நிற்கிறதுனால நிறைந்த செல்வத்தை தரப்போகிறார். அதன் மூலம் ஆடை ஆபரண சேர்க்கைகள் ஏற்படும். குடும்பத்தில் ஒரு நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும். குடும்பத்திலே தாயாதிகளுக்குள் இருந்து வந்த பிரச்சனை, தாய்மாமனுக்கும் உம்ப உங்களுக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் மாறி தாய்மாமன் உங்களுக்கு சாதகமாக உங்களுக்கு தேவையானவற்றை பூர்த்தி செய்யக்கூடிய அமைப்பையும் தருகிறது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய ரண ருணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்திலே விரயஸ்தானாதிபதியான கடகத்தின் அதிபதி சந்திரன் நிற்கிறார். அப்போது உங்களுக்கு விரயம் மாறப்போகிறது. அதே நேரத்தில் எதிரிகள், கடன் பிரச்சனை மற்றும் நோய் தொந்தரவுகள் அகலக்கூடிய அமைப்பு.
மனோநிலையிலே இருந்து வந்த குழப்பங்கள் மாறும். இதுவரையும் மனசில் ஒரு குழப்பங்கள் இருந்து கொண்டே இருந்திருக்கும். அந்த மனக்குழப்பம் மாறி தெளிவான ஒரு நிலையை தரப்போகிறது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன், அதாவது பத்து மற்றும் மூன்றின் அதிபதி பாக்கியஸ்தானத்தில் நிற்கிறது ஒரு யோகம். அப்போ அந்த மூன்றின் அதிபதினா வீட்டில் விசேஷ காரியம், பெண்களுக்கு நீங்கள் நடத்த வேண்டி இருந்த தடை தாமதப்பட்ட விசேஷ காரியங்கள் நடைபெறப் போகிறது. அது வந்து ஒரு திருமண காரியம் முடிவாகும், அல்லது வேறு ஏதாவது பெண்களுக்கான விசேஷ காரியங்கள் இதுவரை நடக்க இருந்து தடைப்பட்டது இப்போது இந்த மாதத்தில் சிறப்பாக நடைபெறக்கூடிய அமைப்பையும் தரும். மேலும் பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் நிற்கிறதுனாலையும் மூன்றின் அதிபதியினால் வெற்றி தரக்கூடிய ஒரு அமைப்பு. அதாவது எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி, எடுத்த முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும். உங்களிடம் வேலை செய்யக்கூடிய வேலையாட்கள், அதுவும் பெண் வேலையாட்கள் ரொம்ப விசுவாசமாக இருப்பார்கள். பெண்களால் உங்களுக்கு தன லாபம் கூடும், பண வரவு கூடும், தொழில் மேன்மை ஏற்படும். தாய் வழி இருந்து வந்த பிரச்சனைகள், தாய்க்காக இருந்து வந்த பிரச்சனை, தாய்க்கு உடல்நல கோளாறு ஏற்பட்டிருந்தது அனைத்துமே சரியாகக்கூடிய அமைப்பு இருக்கிறது. மேலும் பார்த்திங்கன்னா இந்த பத்தின் அதிபதியும் ஒன்பதால் இருக்கிறதுனால தொழில் சிறக்கும். உங்கள் மனைவி வழியிலே வரவேண்டிய பணவரவு கிடைக்கப்பெறும். அதாவது மனைவியால் உங்களுக்கு பணவரவு அதிக அளவிலே கிடைக்கக்கூடிய யோக பலன் தருகிறது. இந்த பாக்கியஸ்தானம்னா தந்தை வழி தாய் வழி வர வேண்டிய சொத்துக்கள் பணவரவுகள் கிடைக்கப்பெறும். அதாவது உங்களுடைய பிரயாணங்கள் இருக்கும். அந்த பிரயாணங்கள் வந்து தொழில் சார்ந்த பிரயாணங்கள், உத்தியோகம் சார்ந்த பிரயாணங்கள், வியாபாரம் சார்ந்த பிரயாணங்கள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும். நீங்கள் அதற்காக பிரயாணங்கள் செய்யும் போதும் கண்டிப்பாக ஏதாவது ஒரு புனித ஸ்தலங்களுக்கு, ஒரு நல்ல கோவில்களுக்கு சென்று வரக்கூடிய அமைப்பையும் தரும். அதாவது கோவில்களுக்கு புனரமைப்பு காரணமாக வேலை செய்து செய்வதில் ஈடுபடுவீர்கள். மற்றும் இந்த குருவை சார்ந்த சேவைகளும் குருவின் மூலம் உபதேசம் பெறக்கூடிய அமைப்பையும் தரும். நீர்களை நீர்நிலைகளை ஏற்படுத்த வேண்டி இருப்பவர்கள் நீர்நிலைகளை தாராளமாக இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தினால் அது உங்களுக்கு சக்ஸஸ் தரும். போர் போட்டால் போரில் நீங்கள் எதிர்பாராத அளவு தண்ணீரை கொடுக்கும். கிணறு வெட்டுபவர்கள் கிணறு வெட்டினாலும் நல்ல யோக பலன் தரும்.
விவசாயம் சிறக்கும். விவசாயத்தில் எதிர்பாராத அளவுக்கு மகசூல் கிடைக்கப்பெற்று அந்த மகசூல் கிடைத்த மகசூல் நல்ல விலையும் கிடைக்கப்பெற்று நிறைய லாபம் கிடைக்கும். அந்த அளவுக்கு ஒரு யோக பலன் உண்டு. வெளிநாட்டு பிரயாணங்கள் சென்று வரக்கூடிய நல்ல யோக பலனையும் காட்டுகிறது. வெளிநாட்டு பிரயாணங்களும் ஏற்படும். அதே நேரத்திலே பெண்களுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய அமைப்பு, பெண்கள் வழி உங்களுக்கு ஆதரவு, பணவரவு போன்றவை கிடைக்கப்பெறும். மூத்த சகோதர சகோதரர்களால் உங்களுக்கு நல்ல யோக பலன் உண்டு. மேலும் பார்த்தீங்கன்னா போட்டி பந்தயங்களிலே கலந்து கொண்டு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு. கல்வின்னு எடுத்துக்கிட்டால் உயர்கல்வி, ஆராய்ச்சி, ஆய்வு கல்வியில் ஈடுபடுபவர்களுக்கு அதிலே நீங்கள் ஆய்வை முடிக்கக்கூடிய, ஆராய்ச்சியை முடிக்கக்கூடிய யோக பலனையும் தரும். இதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆனி மாதத்திலே அனைத்து விதத்திலும் யோக பலனை தரப்போகிறது. காரணம், பாதிப்பு தரக்கூடிய கிரகங்களை குரு பகவான் கோடி நன்மை என்ற பார்வையினால் அதனுடைய பாதிப்புகளிலிருந்து விலகி நற்பலன்களை, யோக பலன்களை அனுபவிக்கப் போகிறீர்கள். இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.